ஹைப்பர் தைராய்டிசம் என்பது உடலில் தைராய்டு ஹார்மோன் மிக அதிகமாக இருக்கும் நிலை. தைராய்டு கண் நோயால் பாதிக்கப்படுபவர்களுக்கு காணப்படும் அறிகுறிகள்: கண்கள் வெளியே தள்ளி தெரிதல், கண் சிவப்பு, நீர் வடிதல், கண் வலி, அழுத்தம் உணர்வு, வெளிச்சத்திற்கு சென்சிட்டிவிட்டி, இரட்டை காட்சி, கண் உலர்ச்சி, எரிச்சல், மேல் இமைகள் பின் செல்லுதல், கடுமையான நிலையில் பார்வை குறைவு ஏற்படும். ஹைப்பர் தைராய்டிசம் உள்ளவர்கள் சேர்க்க வேண்டிய உணவுகள்: குரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ், உதாரணமாக capsicum, broccoli, cauliflower. High calcium மற்றும் விட்டமின் டி நிறைந்த உணவுகள். இதில் கொழுப்பு சத்து நிறைந்த மீன்கள், பால், தயிர் போன்ற உணவுகள் முக்கியமாக உள்ளன. கோழி இறைச்சி, மீன், பருப்பு வகைகள் ஆகியவற்றில் இருக்கும் குறைந்த கொழுப்பு புரதங்கள். இவை உடல் சக்தி மற்றும் எடையை பராமரிக்க உதவும். இதேபோல் பழுப்பு அரிசி போன்ற முழு தானியங்கள் ஜீரண செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவும். ஹைப்பர் தைராய்டிசம் உள்ளவர்கள் தவிர்க்க வேண்டிய உணவுகளை பார்க்கலாம். அயோடைன் அதிகம் கொண்ட உணவுகள், கேஃபீன் அதிகமாக உள்ள உணவுகள், ரெட் மீட் மற்றும் காரமான உணவுகள் சில நேரங்களில் உடலில் தைராய்டு ஹார்மோன் அளவை அதிகரிக்க காரணமாக இருக்கலாம்.